Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சியில் ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பில் உள்ள மேற்கோள்கள் தான் பார்க்க போகிறோம். முதலாவது பாருங்க, நெல்லும் உப்பும் நேரே ஊரில் கொல்லி ரோவென சேரிதோறும் நுவலும். ஸோ இது பார்த்தீங்கன்னா அகநானூற்றில் இடம்பெற்றிருக்கு. அடுத்த இரண்டாவது பாருங்க, சிறு இலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நினகத்து அடக்கி. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஔவையார் சொல்லியிருப்பாங்க. மூன்றாவது பாருங்க, இவ்வே பீலி அணிந்து மாலை சூட்டி கண்திரள் நோன்காள் திருத்தி நெய் அணிந்து. இவ்வரிகள் யாரால் கூறப்பட்டதுன்னா ஔவையாரால கூறப்பட்டிருக்கு. அடுத்ததா நான்காவது, நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று, அவை அறிவு, சுயமரியாதை, நன்னடத்தை அப்படின்னு சொன்னவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. அடுத்ததா ஐந்தாவது, இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது என்று கூறியவர் ச அகத்தியலிங்கம். அடுத்ததா ஆறாவது, திராவிடம் என்ற சொல்லை முதலில் குறிப்பிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குமரில பட்டர். அடுத்ததா ஏழாவது, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறியவர் பாரதியார். முக்கியமானது. ஓகேவா, இதில் எல்லாமே வந்து முக்கியமான மேற்கோள்கள் தான். ஸோ அடுத்ததா பாருங்க, எட்டாவது, நீதியொளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடு வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு கவியோகி சுத்தானந்த பாரதியார் சொல்லியிருக்காரு. அடுத்ததா ஒன்பதாவது, விறகு நான் வந்தமிழே உன்னருள் வாய்த்த பிறகு நான் வீணையாய் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் கவிஞர் வாலி. அடுத்ததா பத்தாவது, விரிகின்ற நெடுவானில் கடற்பரப்பில் விண்ணோங்க பெருமலையில் அப்படிங்கிற வரிகள் மாயில தங்கப்பாவால் எழுதப்பட்டது. அடுத்ததா பதினோராவது, வானகமே இளவெயிலே மரச்சரிவே நீங்கள் எல்லாம் காணலின் நீரோ அப்படின்னு சொல்லி சொன்னவர் பாரதியார் சொல்லியிருக்காரு. பனிரெண்டாவது பாருங்க, குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து உளம் தொட்டு உழுவயல் ஆக்கி. இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலம். பதிமூன்றாவது, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படிங்கிற மேற்கோள்கள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புறநானூற்றில் இடம்பெற்றிருக்கு. அடுத்ததா பதினான்காவது, ஒன்பது நாழி உடுப்பவை இரண்டே. இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பார்த்தீங்கன்னா புறநானூறு. பதினைந்தாவது, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே. இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. அடுத்ததா பதினாறாவது, உற்றொழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. அடுத்ததா பதினேழாவது, வீட்டின் பக்கத்தில் நிற்கிறது ஒரு மரம் என்று வரிகள் யாரால் எழுதப்பட்டது பார்த்தீங்கன்னா யூமா வாசுகி என்பவரால் எழுதப்பட்டது. அடுத்ததா பதினெட்டாவது, கல்லும் மலையும் குதித்து வந்தேன் பெருங்காடும் செடியும் கடந்து வந்தேன் என்ற வரிகள் யாரால் எழுதப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையால் எழுதப்பட்டது. அடுத்ததா பத்தொன்பதாவது, எழுந்தது துகள் ஏற்றினர் மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலங்கினர் பலர். இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் கலித்தொகை. ஓகேவா? அடுத்ததான் இருபதாவது, நீரை எடுப்பவை நிலம் சாடுபவை. இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் கலித்தொகை. அடுத்ததான் இருபத்தி ஓராவது, மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுளும் அல்லது கண்டது இல். ஸோ இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் மணிமேகலை. அடுத்ததான் இருபத்தி இரண்டாவது, மகத நாட்டு வாழ்வாய் வேந்தன் புகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம். இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். மூன்றாவது, பட்டி மண்டபத்து பாங்கு அறிந்து ஏறுமின் அப்படின்னு சொல்லிட்டு இடம்பெற்றுள்ள, அதாவது பட்டி மண்டபத்தை பற்றி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. ஓகேவா? அடுத்ததான் இருபத்தி நான்காவது, பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியணையே. இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் திருவாசகம். இருபத்தைந்தாவது, பன்னாரும் கலைத்தெறி பட்டி மண்டபம். இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் கம்ப ராமாயணம். இது பார்த்தீங்கன்னா பாலகாண்டத்தில் நகரப்படத்தில் இடம்பெற்றிருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா பட்டி மண்டபம் சொல்லிட்டு நான்கு நூல்களில் வந்து இடம்பெற்றிருக்கு. இருபத்தாறாவது பாருங்க, புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வளவன் ஏவா வான ஊர்தி. இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. இருபத்தி ஏழாவது பாருங்க, அந்தரத்தார் மயனே என ஐயுறும் தந்திரத்தால் தமன் நூல்கரை கண்டவன். இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் சீவக சிந்தாமணி. இது பார்த்தீங்கன்னா நாமகள் இளம்பகத்தில் இடம்பெற்றிருக்கும். அடுத்ததா இருபத்தெட்டாவது, மூன்றறிவதுவே அவற்றொடு மூக்கே. இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியர் எழுதி எழுதியிருக்காரு. வரிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். அடுத்ததான் இருபத்தொன்பதாவது, மயில் பொறியை வானத்தில் பறக்க வைத்தோம் மணிப்பல்லவ தீவிற்கு பறந்து சென்றோம். இவ்வரிகள் யாரால் எழுதப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா பாவலர் கருமலை தமிழாளனால் எழுதப்பட்டது. அடுத்ததா முப்பதாவது, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். இவ்வரிகள் பாரதியாரால் எழுதப்பட்டது. அடுத்தது முப்பத்தி ஒன்றாவது, மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா. இவ்வரிகள் கவிமணியால் இயற்றப்பட்டது. அடுத்ததா முப்பத்தி இரண்டாவது, பெண்ணினில் பேதை என்ற எண்ணம் இந்நாட்டில் இருக்கும் வரை உருப்படல் என்பது சரிப்படாது. இவ்வரிகள் பாவேந்தர் பாரதிதாசனால் இயற்றப்பட்டது. முப்பத்தி மூன்றாவது, உலகில் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகங்களே அப்படின்னு சொல்லிட்டு கதையை வந்து சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா கதைவின் கூற்று.
முப்பத்தி நான்காவது பாருங்க, வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தகச்சாலைக்கு தரப்பட வேண்டும் சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னா அறிஞர் அண்ணா. அடுத்ததா முப்பத்தைந்தாவது, யவனர் தந்த விலைமான் நன்கலம் இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் அகநானூறு. முப்பத்தாறாவது, நன்கல வெறுக்கை துஞ்சும் பந்தர் இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் பதிற்று பத்து. முப்பத்தேழாவது, பந்தர் பெயரிய பேரிசை மூதூர் இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் பதிற்று பத்து. முப்பத்தெட்டாவது, பந்தர் பயந்த பலர்புகழ் முத்தம் இவ்வரிகள் பதிற்று பத்தில் தான் இடம்பெற்றிருக்கு. ஓகேவா? ஸோ அடுத்ததாக பாருங்க, முப்பத்தி ஒன்பதாவது, மாலை திங்கள் வழியோன் ஏறினன் இவ்வரிகள் சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கு. ஸோ இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிய நெடுஞ்செழியன் பார்த்தீங்கன்னா இறந்துருவார். ஸோ இறந்தது பிறகு கொற்கையினுடைய அதாவது பட்டத்து இளவரசன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிவேல் செழியன் இருப்பார். அவர் மதுரைக்கு வந்து அரியணை எறிய செய்தியை கூறும் வரிகள் தான் இந்த வரிகள். அடுத்ததாக பாருங்க, நாற்பதாவது பாருங்க, திரை தந்த ஈர்ங்கல் முத்தம் கவர்நடை புரவி கால் வடுத்து அவுக்கும் நற்றேர் வழுதி கொற்கை முன்றுறை இவ்வரிகள் அகநானூற்றில் இடம்பெற்றிருக்கு. இது யார் பாடியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா வெண்கண்ணனார் பாடியிருப்பாரு. அடுத்ததா நாற்பத்தி ஓராவது, வலம்புரி மூழ்கிய வான்தினில் பரதவர் இவ்வரிகள் அகநானூற்றில் இடம்பெற்றிருக்கு. அடுத்ததா நாற்பத்தி இரண்டாவது, பொறிமயிர் வாரணம் கூட்டுரை வயமாய் புலியொடு குழும மதுரையில் வனவிலங்கு சரணாலயம் இருந்த செய்திக்கான கூற்று தான் இது. ஓகேவா? அடுத்தது பாருங்க, நாற்பத்தி மூன்றாவது, ஓவிய விதானத்து உரைபெரு நித்திலத்து மலைத்தாமம் வலையுடன் நாற்றி இவ்வரிகள் சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கு. நாற்பத்தி நான்காவது பாருங்க, கல்லும் உலோகமும் செங்கல்லும் மரமும் என தொடங்கி பத்தே சிற்ப தொழிலுக்கு உறுப்பாவன என முடியும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் பாருங்க, துவாரக நிகண்டு. நாற்பத்தி ஐந்தாவது பாருங்க, உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. நாற்பத்தி ஆறாவது பாருங்க, சிறுகதை என்றால் சிறுகதை கொஞ்ச பக்கங்களில் முடிந்து விடுவது அல்ல அப்படின்னு சொன்னவர் புதுமை பித்தன். அடுத்ததா நாற்பத்தி ஏழாவது, எத்தனை பெரிய வானம் எண்ணிப்பார் உன்னையும் நீயே என்று கூறியவர் பாரதிதாசன். நாற்பத்தி எட்டாவது, பீலை சூட்டிய பிறங்கு நிலை நடுக்கல் இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் அகநானூறு. நாற்பத்தி ஒன்பதாவது, அருமின் சேரும் அகலிரு நடுநாள் மருகு விலங்குர்த்து மாலை தூக்கி இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் அகநானூறு. அடுத்ததா ஐம்பதாவது, வெறியரி சிறப்பின் வெவ்வாய் வேலன் வெறியாட்டு அயர்ந்த காந்தலும் இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் தொல்காப்பியம். அவ்வளோதான் கைஸ், ஐம்பது வரிகள் நம்ம பார்த்துட்டோம். ஸோ அடுத்ததான் பார்ட் ஃபோர் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இன்னும் வந்து பத்தாம் வகுப்பு இருக்குது, டென்த்து ஸ்டாண்டர்ட் இருக்குது.
இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறது கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you all.